வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். அரிசி இறக்குமதி தொடர்பில் வெளியான தகவல். அரிசி இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சிதம்பரப்பிட்டிய தெரிவித்துள்ளார். எனினும் சுற்றுலா விடுதிகளில் தேவையான அளவு பசுமதி அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அரிசி இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடந்த பிப்ரவரி மாதம் அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவும் அபாயம் ஏற்பட்ட போது அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் சந்தர்ப்பம் வழங்கியதாகவும் ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பொது tamil வேட்பாளர் தொடர்பான ஆரம்ப கட்ட கலந்துரையாடல் ஒன்று யாழ்ப்பாணத்திலுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரனின் இல்லத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள், அரசியல் ஆய்வாளர்கள், பேராசிரியர்கள் மற்றும் சிவில் சமூகத்தினர் மாத்திரம் கலந்து கொண்டனர். இதன்போது ஜனாதிபதி தேர்தலில் பொது tamil வேட்பாளர் ஒருவரை மாத்திரம் நியமிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த கலந்துரையாடலுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வருவதற்கு விருப்பம் தெரிவித்திருந்த போதிலும் அவர் கலந்துரையாடலில் கலந்து கொள்ளவில்லை எனவும் அறிய முடிகின்றது. அத்துடன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் கலந்துரையாடலுக்கு வருவதாக கூறியிருந்த நிலையில் குறித்த கலந்துரையாடலை புறக்கணித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் வெளிநாடு சென்றுள்ளதால் அவரும் கலந்துரையாடலில் கலந்து கொள்ளவில்லை. குறித்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டவர்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் மாத்திரமே அரசியல்வாதி என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் இலங்கை ரூபா உலகின் சிறந்த செயல்திறன் கொண்டு வளர்ந்து வரும் சந்தை நாணயமாக மாறியுள்ளது. இது ஆண்டின் தொடக்கத்தில் இருந்த பெறுமதியுடன் ஒப்பிடுகையில் ஏழு சதவீதத்திற்கு அதிகமான வளர்ச்சி என சந்தை தரவு குறிப்பிடுகின்றது. ஜனாதிபதியின் ஊடக பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொண்டாட்ட காலத்தில் போக்குவரத்து விதிகளை மீறும் பேருந்து சாரதிகள் தொடர்பில் முறைப்பாடுகளை முன்வைப்பதற்கு பத்தொன்பது ஐம்பத்தி ஐந்து என்ற அவசர தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த தொலைபேசி இலக்கம் இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்பாட்டில் இருக்கும் எனவும் அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. பேருந்துகளின் மூலம் ஏற்படும் விபத்துக்களை குறைக்கும் நோக்கிலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பேருந்து உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியும் எனவும் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. குறித்த அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்காக அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
சட்டவிரோத மதுபான விற்பனை தொடர்பில் விசேட சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக மேல் மாகாணத்தை இலக்கு வைத்து இந்த சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. சித்திரை கொண்டாட்டத்தை முன்னிட்டு மதுபான சாலைகள் மூடப்பட்டுள்ளன. எனினும் கருப்பு சந்தையில் மதுபானத்தை விற்பனை செய்பவர்கள் தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாகவும் மதுவரி திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. குறிப்பாக மது விற்பனைக்காக அதிகளவில் மதுபானங்களை கொள்வனவு செய்து களஞ்சியப்படுத்தியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு சட்டவிரோதமான முறையில் மதுபானங்களை விற்பனை செய்பவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதே நேரம் மேல் மத்திய சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களிலும் காலை வேளையில் பனிமூட்டமான காலநிலை எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். உக்ரைனுடனான போருக்கு இடையே தனது பாதுகாப்பு தளத்தை விரிவாக்க ரஷ்யாவுக்கு சீனா உதவி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சோவியத் காலத்திற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் ரஷ்யா தனது பாதுகாப்பு தளத்தை விரிவுபடுத்தி வருவதாகவும் அமெரிக்க அதிகாரி தெரிவித்துள்ளார். ரஷ்யாவில் ட்ரோன்கள் தயாரிக்கவும் சீனா உதவுகிறது. உக்ரைன் போரில் ரஷ்யா இராணுவ படைபலம் குறைந்து ஆயுதங்களுக்கான தேவையும் அதிகமாக உள்ள நிலையில் சீனாவின் பக்கபலம் ரஷ்யாவுக்கு உக்ரைன் போரை தொடர்ந்தும் நடத்திட உதவுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நைஜீரியா, கானா, சியரா லியோன், மாலி உள்ளிட்ட மேற்கு மற்றும் மத்திய ஆப்பிரிக்கா நாடுகளில் ஐந்தரை கோடிக்கு மேற்பட்ட மக்கள் பட்டினியில் தள்ளப்படக்கூடும் என ஐநா உலக உணவு திட்ட அறிக்கை எச்சரித்துள்ளது. இந்த நாடுகளில் பணவீக்கம் இரட்டை இலக்கத்திற்கு மேல் உயர்ந்துவிட்டதால் தானியங்கள் உள்ளிட்ட உணவுப் பொருட்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. மேற்கு ஆப்பிரிக்கா நாடுகளில் பிரச்சினைகளை தீர்க்க மற்ற நாடுகள் உதவ வேண்டும் எனவும் ஐநா உணவு திட்ட அமைப்பு கேட்டுக் கொண்டுள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் எந்த நேரத்திலும் தாக்குதல் தொடுக்கும் நிலை உள்ளதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கூறியுள்ளார். தலைநகர் வாஷிங்டனில் செய்தியாளரிடம் பேசிய அவர் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தும் முடிவை கைவிடுமாறு ஈரானுக்கு எச்சரிக்கை விடுத்தார். அப்படி தாக்குதல் தொடுக்கப்பட்டால் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களம் இறங்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இஸ்ரேலுக்கு ஆதரவு அளித்து பாதுகாக்க அமெரிக்கா உறுதுணையாக இருப்பதாகவும் ஈரான் தனது முயற்சியில் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது என்றும் ஜோ பைடன் கூறியுள்ளார்.
பாகிஸ்தான் பஞ்சாப் மாகாணத்தில் வறுமை காரணமாக மன உளைச்சலுக்கு உள்ளான ஒருவர் தனது மனைவி மற்றும் ஏழு குழந்தைகளை வெட்டி கொன்ற கொடூரமான சம்பவம் பதிவாகியுள்ளது. குறித்த சந்தேக நபர் தனது மனைவி நாற்பத்தி இரண்டு மற்றும் எட்டு மாதம் முதல் பத்து வயது வரையாக உள்ள நான்கு மகன்கள் மற்றும் மூன்று மகள்கள் ஆகிய ஏழு குழந்தைகளை கோடாரியால் தாக்கியதில் அவர்கள் சம்பவ இடத்திலேயே பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர் பொருளாதார பிரச்சினைகளை காரணமாக மன உளைச்சலில் இருந்ததாகவும் மனைவியுடன் அடிக்கடி தகராறு செய்து வந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டு அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தனது பிள்ளைகளுக்கு உணவளிக்க முடியாத காரணத்தால் தான் இந்த கொலையை செய்ததாகவும் சந்தேக நபர் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து பஞ்சாப் முதல்வர் மரியம் நவாஸ் இந்த சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவித்து காவல் கண்காணிப்பாளரிடம் அறிக்கை கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் உங்கள் நான் மலரவன். நன்றி, வணக்கம்.